சத்யாவின் குலு குலு ஏசி ஆஃபர். அனைத்து முன்னணி பிராண்ட் ஏசிகளும் சிறப்பு தள்ளுபடி விலையில் உங்கள் சத்யா.
மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சருக்கு ஒரு வேண்டுகோள். தொழிற்சாலைகள் நிறைந்த திருப்பெரும்புதூர் தொகுதியில் பல ரோடுகள் பழுதடைந்திருக்கிறது. நீங்கள் மீண்டும் இரண்டாவது முறை ஆட்சிக்கு வருவது உறுதி என்று தமிழ்நாட்டு மக்களால் முடிவு செய்யப்பட்டது. இருந்த போதிலும் இத்தேர்தலுக்கு முன்பாக எந்தெந்த சாலைகள் செப்பனிட வேண்டுமோ, பழுது பார்க்க வேண்டுமோ அதை பார்த்து தருவார்களா என்று தாங்கள் வாயிலாக கேட்க விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
நம்முடைய காங்கிரஸ் பேர் இயக்கத்தினுடைய மாநில தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் என்னுடைய அருமை சகோதரர் செல்வ பெருந்தகை அவர்கள் அந்த கேட்டுக்கிற கோரிக்கை என்பது நியாயமான கோரிக்கையும் கூட. காரணம், அந்த பகுதியில் தான், அவர் தொகுதியில் தான் இன்றைக்கு ஒரகடம் என்கிற இந்த பகுதியில் நிரம்ப அங்கே தொழிற்சாலைகள்லாம் இருக்கிறது. இப்போ நானே அந்த பகுதியில் தான் அடிக்கடி வருவேன். அந்த அடிப்படையில் தான் நம்முடைய காஞ்சிபுரத்தில் இருந்து நேரடியாக வண்டலூர் போகிற பகுதியில் இப்படிதான் பழுதடைந்திருந்தது. அதை நானே நேரடியாக பார்த்து இந்த ஆண்டே அதுக்கு நிதி ஒதுக்கி அந்த பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்னொன்று, படப்பையில ஒரு பாலம் கட்டி கொண்டிருந்தோம். அந்த பாலம் கட்டாயம் அது உடனே முடித்து தர வேண்டும் என்று இதே மாவட்டத்தில் கோரிக்கை வைத்தார்கள். அதையும் வந்து அவருடைய திருக்கரத்தாலே இருந்து அந்த மேம்பாலத்தையும் நாங்கள் திறந்து வச்சிருக்கிறோம். அதனால இப்ப அவர் சொல்லியிருக்கிற கோரிக்கை என்பது நியாயமான கோரிக்கை. அதெல்லாம் முறைப்படுத்தி என்னிடத்துல கடிதம் கொடுக்கிற பொழுது தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னால் என்ன பண்ண முடியுமோ அது பண்றோம். தேர்தல் அறிவித்தா அடுத்த நிதியாண்டு தான் செய்ய முடியும்.
மாண்புமிகு அமைச்சர்கிட்ட நிறைய பேர் கை தூக்குறீங்க. கேள்வி கேட்கிறவங்களும் சுருக்கமா சொல்லணும். மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களும் எல்லாருமே சுருக்கமா சொன்னா கூட ரெண்டு பேருக்கு வாய்ப்பு கிடைக்கும். இன்னைக்கும் நாளைக்கும் தான் கேள்வி பதிலும் வினாக்கள் விடைகள் நேரமும் இருக்கு. அதை மனதில் வைத்து எல்லோரும் கேள்வியும் கேட்க வேண்டும், பதிலும் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறேன். ER ஈஸ்வரன் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நாமக்கல் மாவட்டத்தையும் சேலம் மாவட்டத்தையும் இணைக்கின்ற சாலை திருச்செங்கோடு அரியானூர் சாலை. நாமக்கல் மாவட்டத்தையும் ஈரோடு மாவட்டத்தையும் இணைக்கின்ற சாலை திருச்செங்கோடு கொக்கராயன்பேட்டை சாலை. இந்த இரண்டு சாலைகளிலும் போக்குவரத்து அதிகமாகி இருக்கின்றது. ஆனால் அந்த இரண்டு சாலைகளையும் நான்கு வழி சாலைகளாக மாற்றித்தர அமைச்சர் அவர்கள் முன் வருவாரா என்பதை தங்கள் வாயிலாக அறிந்து கொள்ள விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர், அவர் பேரு ஈஸ்வரன். கேட்டதும் கொடுப்பதுன்னு கிருஷ்ண கிருஷ்ணன் வைணவத்தில் ஒரு பாடல் உண்டு. ஆனா இப்ப இவர் என்னென்னலாம் இந்த 5 ஆண்டு காலத்துல கேட்டாரோ அதையெல்லாம் திராவிட மாடல் ஆட்சியில இந்த 4 சாலை கட்டாயம் செய்து கொடுத்துருக்கிறான், பற்றிகள் இருக்குது. ஆனால் அவர் சொல்லுகிற 2 சாலை முக்கியமான சாலை தான். ஏன்னா நான் பலமுறை அந்த சாலையை நானே பயணித்திருக்கிறேன். அது முக்கியமான சாலையும் கூட. ஆனால் அடுத்த நிதியாண்டிலே அதுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டு அந்த 2 சாலையும் எடுத்துக்கொள்ளப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் பிச்சாண்டி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எனது கீழ்பெண்ணாத்தூர் வழியாக செல்லக்கூடிய பாண்டிச்சேரி கிருஷ்ணகிரி பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை இன்றைக்கு திருவண்ணாமலைக்கு வருகின்ற அதிக பக்தர்கள் காரணமாக போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகின்ற ஒரு நிலை இருக்கிறது. அது தேசிய நெடுஞ்சாலையாக நகாயின் மூலமாக ஒன்றிய அரசில் இருக்கின்ற காரணத்தால் இதுவரை அதையும் 4 வழி பாதையாக்குவதற்கு ஒன்றிய அரசுக்கு இந்த அரசு சொல்லி அதற்காக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா?
மாண்புமிகு உறுப்பினர் காதர் பாட்சா என்ற முத்துராமலிங்கம்.
ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திரு உத்தரகோசமங்கை, திருப்புலானி, பிரப்பன்ன வலசை வழியாக செல்லக்கூடிய ராமேஸ்வரம் செல்லக்கூடிய சாலையை ஒரு வழி தடமாக இருக்கிறது.
கோவிந்தசாமி உட்கார்ந்துட்டு பேச.
அதை இருவழி தடமாக மாற்றி கொடுக்கும் பட்சத்தில் ராமேஸ்வரத்துடைய பக்தர்கள் அதிக போக்குவரத்து இல்லாமல் மாற்று சாலையில் செல்ல வசதியாக இருக்கும். நம்முடைய மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ராமேஸ்வரத்தை ஆன்மீகம் கலந்த சுற்றுலா தலமாக கடந்த நிதியாண்டிலே பல்வேறு அறிவிப்புகளை தந்திருக்கின்றார்கள். மாண்பு நம்முடைய அமைச்சரிடத்திலே நான் ஏற்கனவே கோரிக்கை வைத்திருக்கிறேன். அந்த ஒரு வழி தட பாதையை இருவழி தட பாதையாக அமைக்கிற பொழுது ராமேஸ்வரம் செல்லக்கூடிய பக்தர்கள் மாற்று பாதையில் செல்வதற்கு ஏதுவாக இருக்கும். 3 பிரசித்தி பெற்ற ஆலயங்கள் இருக்கின்ற காரணத்தினால் அதற்கு இருவழி தட பாதையை அமைத்தருமாறு தாங்களிடம் கோரிக்கை வைக்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, சென்றாண்டு நானே ராமேஸ்வரம் இந்த பாலை சம்பந்தமாக பார்ப்பதற்காக போன பொழுது சட்டமன்ற உறுப்பினர் அந்த கோரிக்கை வைத்தார்கள். இந்த போக்குவரத்து அடிப்படையில் இரண்டு வகையான முடிவெடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஒன்று, அந்த கூட்டங்களை கட்டுப்படுத்துவதற்கு புறவழிச்சாலை அமைப்பது என்று முடிவு செய்யப்பட்ட ஒரு அலாய்மெண்ட் எடுத்திருக்கிறோம். அதற்கு வேண்டிய நில எடுப்பு பணிக்கு வேண்டிய கோப்புகள் தயாராகி அதுக்கு வேண்டிய ஒரு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒன்று. இன்னொன்று, நேரடியாக அவர் சொல்றது வந்து இருவழிச்சாலை ஆக்க வேண்டும் என்று சொல்வது ஒரு நியாயமான கோரிக்கை தான். ஏன்னா ஆன்மீக கடனை ஆற்றுவதற்காக தமிழ்நாடு மட்டுமல்ல வட இந்தியாவிலிருந்து கூட அதிகமாக ராமேஸ்வரத்துக்கு வருவதை நாம் பார்க்கிறோம். ஆனால் அந்த இரண்டு கோரிக்கையும் முன்னுரிமை அடிப்படையில் இப்பொழுது இந்த டிபிஆர் தயார் பண்ணுகிற பணி அல்லது நில எடுப்பு பணிகள் என்ற அடிப்படையில் இருக்கிறது. அடுத்த நிதியாண்டில் இந்த இரண்டு சாலைகளும் முக்கியத்துவம் தரப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் மா சின்னத்துரை.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கந்தர்வகோட்டை சட்டப்பேரவை தொகுதியில் கந்தர்வகோட்டை ஒன்றியத்தில் கல்லுப்பட்டி, விளாரிப்பட்டி, நத்தமாடிப்பட்டி செல்லக்கூடிய ஒரு 7 கிலோமீட்டர் செல்லக்கூடிய சாலையும், குன்னண்டார்கோயில் ஒன்றியத்தில் டி கிளையூர், விசலூர் சாலையும் பிரதம மந்திரி கிராம சாலைகள் திட்டத்தின் கீழே அமைக்கப்பட்டது. ரோடு அமைக்கப்பட்டு 3 ஆண்டுகளிலே அது சிதைந்து விட்டது. ஆகவே அந்த சாலை இப்போது 6 ஆண்டுகள் கடந்த பின்பு போடாமல் இருக்கிற காரணத்தால் இப்போது RR திட்டத்திலே இணைத்திருக்கிறார்கள். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கருணை அடிப்படையில் தேர்தல் அறிவிப்பு வருவதற்கு முன்னதாகவே இந்த சாலைகளை சீரமைப்பதற்கு புதிதாக அமைத்துக் கொடுப்பதற்கு முன்வருவார்களா என்பதை தாங்கள் வாயிலாக கேட்டு அமைகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய தோழர் சொல்லுகின்ற அந்த கேள்வி என்பது உண்மையானது தான். அது தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு பல சட்டமன்ற உறுப்பினர்கள் ஊராட்சி சாலைகள், ஊராட்சி ஒன்றிய சாலைகள் எல்லாம் தரம் உயர்த்தி அது மாநில நெடுஞ்சாலைக்கு மாற்றம் செய்து சாலைகளை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை பல சட்டமன்ற உறுப்பினர் கொடுத்த அடிப்படையில் 600 கிலோமீட்டர் ஒட்டுமொத்தமாக இந்த நிதியாண்டிலே நாங்கள் எடுத்திருக்கிறோம். அந்த கோப்புகள்லாம் தயார் செய்து நிதித்துறைக்கு சென்றிருக்கிறது. நிதித்துறை அனுமதி பெற்றால் அது உடனே டெண்டர் கோரப்படும். அதுக்குள்ள தேர்தல் தேதி அறிவிச்சுன்னா அது அடுத்த வருஷத்துக்கு தான் வரும். அதனால சொல்றேன், அதுக்கு முன்னால் வந்துட்டாக்கா டெண்டர் விட்டுடலாம். இல்லை என்று சொன்னால் அடுத்த நிதியாண்டிலே அதுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். ஏன்னா அது எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
மாண்புமிகு உறுப்பினர் முனிரத்னம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சோளிங்கர் நகராட்சி புறவழிச்சாலை எப்போது தொடங்கப்படும் என்று தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர், சோழிங்கநல்லூர் புறவழிச்சாலை எப்போது வேலை செய்யணும்னு கேட்காங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் அது அந்த புறவழிச்சாலை என்பது ஒரு உயிர் மூச்சாக கேள்வி கொண்டு கொண்டிருக்கிறார்.
சோளிங்கர்.
ஏன்னா நானும் அறிவேன் அந்த பகுதி. ஏன்னா ஒன்றுபட்ட வடாரக்காடு மாவட்டத்தில் நானும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து பணியாற்றும். அதனால அது என் சொந்த மாவட்டம் தான், அந்த அடிப்படையில் சொல்லுகிறேன். இப்போ அது அலாய்மெண்ட் வேலை நடந்துட்டு இருக்குது. இப்போ வந்து அலாய்மெண்ட் பண்ணின்னு இருக்கிறாங்க. அலாய்மெண்ட் முடிச்ச உடனே அதுக்கு பின்னால் பணம் கோரி நில எடுப்பு நடக்கும். நில எடுப்பு நடந்த உடனே அடுத்தது வந்து வந்து சாலையை போடுவோம். ஆனால் நீ மக்களிடத்துல தைரியமா சொல்லலாம், அந்த சாலை கட்டாயம் வரும்னு சொல்லலாம். இப்போ அலாய்மெண்ட் நடைபெற்றுக் கொண்டிருக்கு.
சத்யாவின் குலு குலு ஏசி ஆஃபர். அனைத்து முன்னணி பிராண்ட் ஏசிகளும் சிறப்பு தள்ளுபடி விலையில் உங்கள் சத்யா.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.